மேசராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சே தீரணும் அப்படின்றதற்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க. செவ்வாயே ராசி அதிபதியாக கொண்டவங்க. அஸ்வினி பரணி கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க. மேசராசிக்காரங்க போர்க்குணம் கொண்டவங்க. உங்க கிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எல்லா இடங்கள்லையும் நேர்மையும் உண்மையை மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான். வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூட்டிட்டு போறாங்க அப்படின்னா நீங்க கூட்டிட்டு போற ஒரு பக்கமெல்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. விசாரிச்சுட்டு எந்த பக்கம் நியாயம் இருக்குதோ அங்கதான் நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனாலதான் உங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாம பாத்துக்குவீங்க. இதனால பாக்குறவங்க எல்லோருமே மேசராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா வீட்டுல சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிக்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய நபர்கள் தேடி வருவாங்க. உங்க சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் மேசராசிக்காரங்க. உங்க வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறணும் அப்படின்றதற்காக தினந்தோறும் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க தான் மேசராசிக்காரங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மிக மோசமான ஒரு நரக வாழ்க்கையை வாழ்ந்தவங்க தான் மேசராசிக்காரங்க. கடந்த மூன்று வருடமாவே பார்த்தீங்கன்னா தங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா அந்த டைம்ல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த விரயசனி மூலமாகவும் பாதசனி மூலமாகவும் தற்பொழுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல தொடங்கி இருக்கக்கூடிய இந்த ஏழரை சனி மூலமாகவும் நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் பிரச்சனைகளும் ஏமாற்றங்களும் மட்டுமே மேசராசிக்காரங்க நீங்க அதிகமாகவே சந்திச்சிருப்பீங்க. உங்களுக்கு சொந்தங்கள் இருந்திருப்பாங்க, சொத்துக்கள் இருந்திருக்கும், எல்லாத்தையுமே நீங்க கடைசியில இழந்துட்டு ரொம்பவும் கஷ்டத்தோட தான் இப்போ வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. எனக்கு உயிர் வாழவே பிடிக்கல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிக்கிட்டு போயிரு, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில வாழணுன்ற எண்ணம் சுத்தமாவே போயிருச்சு, இதுக்கப்புறம் நான் எப்படி இந்த உலகத்துல டிராவல் பண்ண போறேன் அப்படின்ற ஒரு பயத்தோடையே இருக்கிறேன், எங்களுக்கு ஏதாவது ஒரு வழியை காட்ட மாட்டியா அப்படின்னு தினத்தோறும் புலம்புதலுடையவங்க தான் சராசிக்காரங்க, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில வாழணுன்ற எண்ணம், முன்னேறக்கூடிய எண்ணம் சுத்தமாவே போயிருச்சு. எங்களுடைய மனசுல கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்கு வந்து நிறைய நபர்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில மட்டும் என்னைக்குமே குறிக்கோளா இருக்கிறவங்க தான் நீங்க. ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் வருது? என்னுடைய வாழ்க்கையில நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்ல, எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி எல்லாமே நடக்குது அப்படின்னு தான் பெரும்பாலான நபர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிரச்சனைன்றது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படின்ற நிலைமையில தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் மட்டுமே தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது. இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை அனைத்தையுமே விட்டுருங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்க போகுது அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோ பதிவுல நம்ம முழுசா பார்க்க போறோம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல தொடங்கி உங்களுக்கு தற்பொழுது பாத்தீங்கன்னா ஏழரை சனியானது நடந்துகிட்டு இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாற்றம் வரப்போகுது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த உங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் முழுவதுமே உங்களுக்கு ஏமாற்றம் மட்டும்தான் ஏற்பட்டிருக்கும். தற்பொழுது நம்ம பிப்ரவரியில இருக்கிறோம். இந்த பிப்ரவரி தொடக்கத்திலிருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்றது ஏற்பட போகுது. ஏன்னா இந்த பிப்ரவரி தொடக்கத்துல முதல் நான்கு நாட்கள்ல பாத்தீங்கன்னா நான்கு நாட்களுக்கு பிறகு உங்களுக்கு வீரபத்திர ராஜயோகம் அப்படின்றது கிடைக்க போகுது. அது என்ன சாமி வீரபத்திர ராஜயோகம் அப்படின்னு நிறைய நபர்கள் கேட்பீங்க. அதாவது சுக்கிர பகவானும் புதன் பகவானுடைய சேர்க்கை பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய தொண்ணூறு நாட்களுக்கு இதனுடைய ஒட்டுமொத்த பலன்களும் தற்பொழுது உங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுது. இதன் மூலமாக கடந்த காலகட்டங்கள்ல உங்க வாழ்க்கையில நீங்க ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும்னு ஆசைப்பட்டு இருப்பீங்க. அதற்கு நீங்க நிறைய முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. ஆனா அது நடந்திருக்கவே நடந்திருக்காது. ஆனா தற்பொழுது நீங்க ஆசைப்பட்ட அனைத்து விதமான விஷயங்களும் என்னென்ன நினைச்சிருக்கீங்களோ அது அனைத்தும் தற்பொழுது இந்த வீரபத்திர ராஜயோக காலகட்டங்கள்ல உங்களுக்கு நிறைவேற போகுது. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியுடைய வக்கர பயிற்சி, குருவுடைய வக்கர நிவர்த்தி, சுக்கிர பயிற்சி, சூரிய பயிற்சி, ராகுகேது பயிற்சி என கிட்டத்தட்ட ஒரு ஐந்து பயிற்சி பலன்களானது உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ஆறு மாதங்களுக்குள்ள உங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுது. இதன் மூலமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயம் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு ஆண்டாகவே பார்க்கப்படுது. தற்பொழுது உங்களுக்கு இந்த ஏழரை சனியோட தாக்கம் அப்படின்றது முழுவதுமாகவே குறைய போகுது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா தற்பொழுது சனி பகவான் மீன ராசியில வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. அப்படி வக்ர நிவர்த்தி அடையும் போது இத்தனை நாட்களாக கெட்டது மட்டுமே பண்ணிக்கிறீங்க சனி பக்தா தற்பொழுது உங்களுக்கு நல்லது பண்ண ஆரம்பிக்க போறாரு. அந்த டைம்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனியோட தாக்கம் அப்படின்றது முழுவதுமாகவே நிவர்த்தியாகி கடந்த காலகட்டங்கள்ல நீங்க சனி பகவான் மூலமாக உங்க வாழ்க்கையில நீங்க எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு இருக்கிறீர்களோ அதை அனைத்தும் திரும்ப பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே வரக்கூடிய முதல் ஆறு மாதங்கள் அப்படின்றது பார்க்கப்படுது. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா குருவுடைய வக்ர நிவர்த்தி. இத்தனை நாட்களாக இரண்டாம் இடத்துல குரு பகவான் உங்களுக்கு செயல்பட்டு கொண்டிருந்தால் தற்பொழுது இரண்டாம் இடத்தை விட்டு மூன்றாம் இடமான லக்னஸ்தானத்தை நோக்கி போறதுனால அங்க போய் ஒட்டுமொத்த வக்ர பயிற்சி பலன்களும் தற்பொழுது உங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுது. இதன் மூலமாக பொருளாதார ரீதியாக ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சி அப்படின்றது மேசராசிக்காரங்க வாழ்க்கையில் ஏற்பட போகுது. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பயிற்சி. சுக்கிர பயிற்சியை பொறுத்த வரைக்கும் இது பன்னெண்டு ராசிகளுக்குமே பொது பலனாகவே பார்க்கப்பட்டாலும் இதன் மூலமாகவும் உங்களுக்கு கூடுதல் முன்னேற்றம் அப்படின்றது நிச்சயமாக ஏற்பட போகுது. கடைசியாக பார்த்தீங்கன்னா ராகுகேது பயிற்சி. ஐயோ ராகுகேது பயிற்சியா, நாங்கள் ஏற்கனவே ராகுகேது பயிற்சி காலகட்டங்களில் நிறைய கஷ்ட துன்பங்கள் பட்டுட்டோம் சாமி, பிஸ்னஸ் லாஸ் ஆயிடுச்சு, குடும்பத்தில் பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை எல்லாமே இந்த காலகட்டங்களில் நாங்கள் அனுபவிச்சிருக்கோம், மறுபடியும் நாங்கள் அனுபவிக்கணுமா அப்படின்னு சொல்கிற உங்களுக்கு இந்த தடவை பார்த்தீங்கன்னா கேது பகவான் என்ன பண்ணுவார் அப்படின்னா கடந்த காலகட்டங்களில் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்றது அதிகமாகவே ஏற்பட்டு இருந்திருக்கும். அந்த உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே உங்களுக்கு தற்போது காலகட்டங்களில் கேது பகவான் நிவர்த்தி பண்ண போறாரு. என்ன நோயினே தெரியாது, ஹாஸ்பிட்டல் போயிருப்பீங்க, ரெண்டாயிரம் மூணாயிரம் இப்படி செலவாகிக்கிட்டே இருந்திருக்கும். அடிக்கடி குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருந்திருக்கும், அப்பா அம்மாவிற்கு உடம்பு சரியில்லாமல் போயிருக்கும். இந்த பிரச்சனைகள் எல்லாமே தற்பொழுது உங்களுக்கு இந்த வரக்கூடிய முதல் ஆறு மாதங்களுக்குள்ளேயே நிவர்த்தியாக போகுது. கடந்த காலகட்டங்கள்ல நல்ல ஒரு வேலைன்றது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பதினைந்தாயிரம் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை அதுவும் குடும்ப கஷ்டத்துக்காக வேற வழியே இல்லாம செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல நீங்க படிச்ச படிப்புக்கு ஏற்ற மாதிரியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் நீங்க ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்ல ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ பேங்க் சைடோ இப்படி நீங்க எந்த வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படின்றது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது. கோர்ட் கேஸ்னு ரொம்ப நாட்களாக அலைஞ்சுக்கிட்டு இருக்கும் நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதன் மூலம் வருமானம் அப்படின்றது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்க தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுன்றது முழுவதுமாகவே இருக்காது. கடந்த காலகட்டங்கள்ல நீங்களும் ஒரு கம்பெனியில இரவு பகல் பார்க்காமல் உழைச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியா நினைச்சு கூட வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனா உங்களுக்கு இது நாள் வரைக்குமே சரியான ஒரு அங்கீகாரம் அப்படின்றதே கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறமோ அல்லது உங்க கூடயே கூட நிறைய நபர்கள் வேலைக்கு வந்திருப்பாங்க. அவங்களுக்கு நிறைய சலுகை எல்லாமே கிடைச்சி நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு போயிருப்பாங்க.
ஆனா நீங்க மட்டும் எப்படி வேலைக்கு போய் சேர்ந்தீங்களோ அதே மாதிரி தான் இன்னைக்கு வரைக்கும் இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு விரைவில் கிடைக்க போகுது. நினைச்சது எல்லாமே நடக்கும். தொழிலில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களிடையே உதவிகள் கிடைக்கும். உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். கடந்த காலகட்டங்கள்ல திருமண நிலை அப்படின்றது மேசராசிக்காரர்களுக்கு நிறைய பிரச்சனையும் சிக்கலையுமே சந்திச்சிருப்பீங்க. அதுல குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில திருமணம் அப்படின்றது எளிமை அடைஞ்சிருது. ஆனா மேசராசி ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம். அடிச்சு பிடிச்சு நிச்சயத்த வரைக்கும் கூட போனா கூட அக்கம் பக்கம் இருக்கிறவங்க தெரிஞ்சவங்கன்னு அதை கெடுத்து விடுறதுக்குன்னே நிறைய நபர்கள் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜாதகத்திலையும் பார்த்தீங்கன்னா சுத்த ஜாதகம், ராகுகேது ஜாதகம், செவ்வாய் ஜாதகம் இருக்கிறதுனால மேசராசி ஆண்களுக்கு திருமண தடை அப்படின்றது அதிகமாகவே ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. இனி வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்களுக்குள் விரைவில் நீங்க திருமண வாழ்க்கைக்குள்ள அடியெடுத்து வைக்க போறீங்க. வாழ்க்கை துணையை இழந்த மேசராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய குழப்பத்துல இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரன் தப்பா பேசிடுவானோ, ஊர்க்காரன் தப்பா நினைச்சிருவானோ, அவங்க என்ன நினைப்பாங்க, அவ இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்ட்டு நிறைய நபர்கள் வந்து இந்த இரண்டாவது திருமணத்தை பத்தி யோசிக்காமல் இருக்கீங்க. ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால அந்த சொசைட்டியை சர்வே பண்றது ரொம்ப ரொம்ப கடினம். நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறு வாழ்க்கை அப்படின்றது விரைவில் உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கும் மேசராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு திருமணமாகி மூணு வருஷம் ஆகுது சாமி, அஞ்சு வருஷம் ஆகுது, எட்டு வருஷம் ஆகுது, நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, வாரத்துல மூணு நாள் கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு வந்துகிட்டு இருக்கோம். ஆனாலுமே எங்களுக்கு இன்று வரைக்குமே குழந்தை பாக்கியம் இல்லை சாமி அப்படின்னு தான் நிறைய நபர்கள் சொல்றீங்க. விரைவில் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாகி வரக்கூடிய ஒரு மூன்று மாதங்களுக்குள்ளேயே நிச்சயம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படின்றது உண்டாகும். இனி உங்களுடைய பொருளாதார வளர்ச்சி அப்படின்றது யாருமே எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய ஒரு அஸ்திர வளர்ச்சி அப்படின்றது உங்களுக்கு ஏற்பட போகுது. நீங்க வந்து ஒரு அரசாங்க வேலை செஞ்சாலும் சரி, இல்லை ஒரு தனியார் வேலையோ அல்லது பிரைவேட் வேலையோ, இப்படி நீங்க எந்த வேலை செஞ்சாலும் சம்பளம் அப்படின்றது வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. சேமிப்பு அப்படின்றது பன்மடங்காக உயரப்போகுது.
இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது. மேசராசியில் பிறந்த ஆண்களோ பெண்களோ உங்களை விட்டுட்டு போன உறவு ஒன்று பார்த்தீங்கன்னா உங்களை மீண்டும் தேடி வர போறாங்க. அவங்க மீண்டும் தேடி வரும் பொழுது நீங்கள் அவர்களுடன் இயல்பாக பழகும் பொழுது உங்களுக்கு எதிர்பாராத பெரிய சம்பவம்லாம் அவங்க மூலம் நடக்க போகிறது. அதாவது பண இழப்பு அல்லது உங்கள் நட்பேருக்கு களங்கம் விளைவிப்பது அல்லது உங்களுடைய சொத்து அல்லது தவறான உறவு, இது போன்ற பல பிரச்சனைகள் அவர்கள் மூலம் ஏற்பட அதிகப்படியாகவே வாய்ப்பு உள்ளது வரக்கூடிய காலகட்டங்களில் மேசராசிக்காரர்களுக்கு.